தானியேல் மற்றும் சிங்கங்களின் குழி. நீண்ட காலத்திற்கு முன்பு பாபிலோன் என்ற ஒரு வலிமையான அரசாட்சி இருந்தது. அது விரிந்த நிலங்களையும் எண்ணற்ற மக்களையும் ஆட்சி செய்து தனது பெரும் வலிமைக்காக அறியப்பட்டது. தாரியாவு ராஜா சட்டமும் ஒழுங்கும் எல்லாவற்றுக்கும் மேலானது என்று மதிக்கும் அரசராக இருந்தார். அவரது அரண்மனையில் அரசாட்சியை நடத்த உதவும் பல அதிகாரிகள் கூடியிருந்தனர். அந்த அதிகாரிகளின் நடுவில் தானியேல் அரசரால் சிறப்பாக நம்பப்பட்டவர். அவர் ஞானமும் நேர்மையும் கொண்டவர். ஒவ்வொரு விஷயத்தையும் நீதியுடன் நடத்தினார். அரசர் தானியேலின் விசுவாசத்தை உயரமாக மதித்து முக்கிய பொறுப்புகளை அவரிடம் ஒப்படைத்தார். மக்கள் அவரது வாழ்க்கையில் அசைக்க முடியாத நம்பிக்கையும் நேர்மையும் உணர்ந்தனர். ஆனால் தானியேலின் வெற்றியை அனைவரும் மகிழ்ச்சியுடன் ஏற்கவில்லை. சில அதிகாரிகள் அவரது திறமைகளுக்கும் அரசரின் அனுகூலத்திற்கும் பொறாமை கொண்டனர். அவரை அகற்ற வழியை அவர்கள் தேடத் தொடங்கினர். ஆனால் அவரது செயல்களிலும் பணியிலும் எந்த தவறும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இறுதியில் தானியேலின் நம்பிக்கையை குறிவைக்க அவர்கள் முடிவு செய்தனர். தானியேல் தினமும் தவறாமல் தேவனை நோக்கி ஜெபிப்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். அரசரின் மரியாதைக்காக செய்கிறோம் என்று காட்டி அவர்கள் ஒரு புத்திசாலியான திட்டத்தை அமைத்தனர். அது அமைதியாக நடாத்தப்பட்டாலும் அதில் மிக ஆபத்தான வலையொன்று மறைந்திருந்தது. அதிகாரிகள் அரசரிடம் ஒரு புதிய சட்டத்தை முன்மொழிந்தனர். முப்பது நாட்கள் அரசரைத் தவிர வேறு எந்த தேவனையோ மனிதனையோ நோக்கி ஜெபிக்கக்கூடாது என்ற சட்டம் அது. அவர்களின் உண்மையான நோக்கை அறியாமல் அரசர் அந்த உத்தரவில் கையெழுத்தியிட்டார். ஒருமுறை அறிவிக்கப்பட்ட அரசரின் சட்டத்தை மாற்ற முடியவில்லை. புதிய சட்டம் அறிவிக்கப்பட்டதை தானியேல் விரைவில் அறிந்தார். அது தன்னை குறிவைத்தது என்பதை உடனே புரிந்து கொண்டார். ஆனால் பயத்தால் அவர் தனது நம்பிக்கையை மறைக்கவில்லை. இறுதி வரை தேவனை நம்பி விசுவாசமாக இருக்க தானியேல் தேர்வு சொன்னே.
எப்போதும் போல தானியேல் தனது அறைக்குச் சென்றார். எருசலேமை நோக்கி திறந்திருந்த ஜன்னல் அருகில் அவர் அமைதியாக முழங்காலிட்டார். மனிதர்களின் முன் அல்ல, தேவனின் முன் நிற்கிறேன் என்ற உணர்வுடன் அவர் ஜெபித்தார். அவரது முகத்தில் பயமில்லை, ஆழமான நிலையான சமாதானம் மட்டுமே இருந்தது. தானியேல் ஜெபிப்பதைக் கண்ட அதிகாரிகள் உடனே அரசரிடம் ஓடினர். அவர்கள் தானியேல் அரசரின் சட்டத்தை மீறியதாக குற்றம் சாட்டினர். இதை கேட்ட தாரியாவு ராஜா மிகுந்த வேதனையில் ஆழ்ந்தார். அப்போதுதான் அவர் தாம் ஒரு சூழ்ச்சியில் சிக்கியதை உணர்ந்தார். முழு நாளும் தானியேலை காப்பாற்ற வழி தேடினார் அரசர். ஆனால் சட்டம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு அமலில் இருந்தது. நேரம் செல்லச் செல்ல அரசரின் முகம் மேலும் மேலும் துக்கமடைந்தது. இறுதியில் அவர் ஒரு வேதனையான முடிவை எடுக்க வேண்டியதாக இருந்தது. இறுதியாக தானியேல் சிங்கங்களின் குழிக்கு கொண்டு செல்லப்பட்டார். துக்கமும் கவலையும் நிறைந்த குரலில் அரசர் அவரிடம் பேசினார். நீ எப்போதும் சேவிக்கும் தேவன் உன்னை காப்பாற்றுவாராக. குழியின் வாயில் ஒரு பெரிய கல்லால் உறுதியாக மூடப்பட்டது. அந்த இரவு தாரியாவு ராஜாவுக்கு தூக்கம் வரவில்லை. உணவும் இசையும் அவரது மனத்திற்கு ஆறுதல் அளிக்கவில்லை. அவரது எண்ணங்கள் சிங்கங்களின் குழியில் இருந்த தானியேலையே சுற்றிக் கொண்டிருந்தன. கவலையால் நிறைந்த இரவு மெதுவாக கழிந்தது. சிங்கங்களின் குழிக்குள் தேவன் தானியேலுடன் இருந்தார். தேவன் ஒரு தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாயை மூடினார். சிங்கங்கள் தானியேலுக்கு எந்த சேதமும் செய்யாமல் அமைதியாக இருந்தன. இருளிலும் தேவனின் பாதுகாப்பு தெளிவாக வெளிப்பட்டது.
விடியற்காலையில் அரசர் அவசரமாக சிங்கங்களின் குழிக்குச் சென்றார். நடுக்கத்துடன் தானியேலின் பெயரை அவர் அழைத்தார். சற்று பிறகு குழிக்குள்ளிருந்து தெளிவான பதில் வந்தது. தானியேல் உயிருடன் இருந்து தனது தேவனை புகழ்ந்து கொண்டிருந்தார். தானியேல் பாதுகாப்பாக சிங்கங்களின் குழியிலிருந்து வெளியே கொண்டுவரப்பட்டார். அவரது உடலில் ஒரு காயம் கூட காணப்படவில்லை. அரசரும் மக்களும் இந்த அதிசய காட்சியை நேரில் கண்டனர். தேவனின் வல்லமையை யாராலும் மறுக்க முடியவில்லை. தானியேலை பொய்யாக குற்றம் சாட்டிய அதிகாரிகள் அரசரின் முன் கொண்டுவரப்பட்டனர். தங்கள் சொந்த சூழ்ச்சியின் காரணமாக அவர்கள் சிங்கங்களின் குழியில் எறியப்பட்டனர். இந்த முறையில் தேவன் சிங்கங்களின் வாயை மூடவில்லை. அந்த குழி தீய இருதயங்களும் பொய்த்திட்டங்களும் எவ்வாறு முடிவடைகின்றன என்பதைக் காட்டியது. தாரியாவு ராஜா நாடு முழுவதும் ஒரு புதிய அரசாணையை அறிவித்தார். தானியேலின் தேவனை பயந்து மரியாதை செய்யுமாறு மக்களுக்கு கட்டளையிட்டார். அந்த தேவன் உயிரோடு இருந்து என்றென்றும் ஆட்சி செய்கிறார் என்று அவர் அறிவித்தார். இந்த செய்தி நாடு முழுவதும் பரவியது. இதன் பின்னரும் தானியேல் ஞானத்துடனும் விசுவாசத்துடனும் அரசாட்சியை சேவித்தார். மனிதர்களின் பாராட்டை விட தேவனை அதிகமாக அவர் நம்பினார். அவரது வாழ்க்கையே நம்பிக்கையின் சாட்சியாக மாறியது. தானியேலின் மூலம் பலர் உண்மையான நம்பிக்கையின் எடுத்துக்காட்டை கண்டனர். தானியேலும் சிங்கங்களின் குழியும் பற்றிய கதை தலைமுறைகள் தோறும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த கதை நம்பிக்கை பயத்தை விட வலிமையானது என்பதை நமக்கு கற்றுத்தருகிறது. எந்த சூழ்நிலையிலும் தேவனை நம்புகிறவர்களுடன் அவர் இருப்பார் என்று அது வாக்குறுதி அளிக்கிறது. இந்த உண்மை இன்றும் நமக்காக உயிருடன் உள்ளது.